Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
கோவை வெள்ளக்கிணரில் இருந்து துடியலூர் நோக்கி நூற்று பதினொன்று நம்பர் டவுன் பஸ் சென்றது. அங்கு தூய்மை பணியாளர் பெண்கள் பஸ்ஸில் ஏறிய போது, உங்களுக்கு ஓசி பஸ் பின்னால வருது, அதுல ஏறுங்க என டிரைவர் கூறியதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த தூய்மை பணியாளர்கள் டிரைவர் மற்றும் கண்டக்டரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நாங்க காசு கொடுத்து டிக்கெட் எடுக்கிறோம், எங்களை பார்த்து ஏன் அப்படி சொன்னீங்க என கேட்டனர். டிரைவருக்கு ஆதரவாக பேசிய கண்டக்டரையும் வெளுத்து வாங்கினர். ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் பொன்முடி பெண்களின் பஸ் பயணத்தை ஓசி பஸ் என்று சொல்லி சர்ச்சையானது. இப்போது கோவையில் அரசு பஸ் டிரைவர் தூய்மை பணியாளர்களை பார்த்து இப்படி சொன்னது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நிக்கிறாரு. நீ ஸ்டாப்ல நிறுத்த வேண்டியதானே? நீ எதுக்கு உன் நாலு வேலைக்கு பக்கத்துல நிறுத்துற? கேட்டா அங்க ஒரு ஆள் இங்க ஒரு ஆள் நிக்கணுமாமா?
நீங்க வேணா பண்ணுவீங்க. டிக்கெட் கொடுக்காத ஒரு ஸ்டாப்புக்கு தானே அந்த காசு நீங்க ஆட்டி போடுவீங்க. நாங்க காசு கொடுத்தா ஏறுவோம். ஆ, எத்தனையோ பஸ்ல பாத்துருக்கிறேன்.
ஆ, இங்க பாருங்க, நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம். டிக்கெட் நீங்க கொடுத்துக்கிறீங்க.
அவருக்கு சப்போர்ட் பேசக்கூடாதீங்க. அவருக்கு சப்போர்ட் பேச விசில் அடிச்சீங்களா இல்லையா?
ஆ, டிக்கெட் நீங்க கொடுத்துக்கிறீங்க. நீங்க விசில் அடிச்சு நிறுத்துறீங்க.
நீங்க விசில் அடிச்சீங்க.
ஆ.
அப்ப நிறுத்தணும். அப்ப நிறுத்தணும்.
விசில் நிறுத்தல, நிறுத்தல.
சும்மா கூட்டிட்டு வராரா? சும்மா கூட்டிட்டு வராரா? சும்மா கூட்டிட்டு வராரா? நானும் எத்தனையோ பஸ்ல காலையில வரேன். டிக்கெட் ஒரு ஸ்டாப் ரெண்டு டிக்கெட் கொடுக்காத வராங்க. ஏன்னா.